வணக்கம், நான் suba.veera_pandiyan. பொதுவாக பொருள்கள் குறித்தும் நிறங்கள் குறித்தும் பல்வேறு விதமான கருத்தாக்கங்கள் நம்முடைய பொது புத்தியில் ஏற்றப்பட்டிருக்கின்றன. பெரியது சிறியது, கருப்பு வெள்ளை, ஏற்றம் இறக்கம், இப்படி பல வேறுபாடுகள் இருக்கின்றன. பெரியது வேண்டுமா சிறியது வேண்டுமா என்று கேட்டால் எல்லோரும் பெரியதுதான் வேண்டும் என்பார்கள். ஆனால் கேள்வியை மாற்றி கேளுங்கள். நகை வைக்கும் பெட்டி சிறியது, பிணம் வைக்கும் பெட்டி பெரியது. எது வேண்டுமென்றால் எல்லோருக்கும் இப்போது சிறிய பெட்டி தான் தேவையாக இருக்கிறது. கருப்பை விட எல்லோருக்கும் வெள்ளை பிடிக்கிறது. ஆனால் தலைமுடி கருப்பாக இருக்க வேண்டுமா அல்லது வெள்ளையாக இருக்க வேண்டுமா என்றால் எல்லோரும் கருப்பு தலைமுடியைத்தான் விரும்புகிறார்கள். அதை போல ஏற்றம் உயர்ந்தது, இரக்கம் தாழ்ந்தது என்னும் எண்ணம் இருக்கிறது. ஒரு தராசு தட்டில் மேலேறி இருக்கிற தட்டில் இருக்கிற பொருளை விட கீழிறங்கி இருக்கிற தட்டில் இருக்கிற பொருள்தான் பலராலும் விரும்பப்படுகிறது. இப்படி மாற்றங்களும் நிகழும்.